Hello friends, welcome to government job ideas. So இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதிமூணாயிரத்தி இரநூறுலேருந்து நாற்பத்தோராயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Permanent government job. So உங்களுக்கு ஃபீஸ் வந்து இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் நைன்த்து டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள் இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ரைட் சைடு வந்து ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு விண்ணப்பிக்கப்படும் பதவியின் பேர் இடத்துல எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேர்லேருந்து உங்களோட பெயர், தந்தை பெயர், நிரந்தர முகவரி, உங்களோட ஃபோன் நம்பர், சமயம், மதம், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, இந்த மாதிரி வந்து வேறு என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் சர்டிஃபிகேட்ஸ். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இணைக்கணும். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா எயித்து சீரி செவன்த் சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுயவிலாசமிட்ட இருபத்தஞ்சு ரூபாய்க்கான தபால் தலையுடன் கூடிய உரைன்னு கொடுத்துருக்காங்களா. அதாவது பார்த்தோன்னா ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து ஸோ உங்களோட அட்ரஸை வந்து எழுதிட்டு இருபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த கவரையும் வந்து இதில் இணைச்சு நீங்கள் வந்து அனுப்பணும். அந்த கவர் எதுக்காக இணைக்கிறீங்கன்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு கால் லெட்டர் வந்து நீங்கள் அனுப்பக்கூடிய கவர் மூலியமாக தான் வந்து வரும். இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தோன்னா ஜெராக்ஸில் வந்து அட்டஸ்டட் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த நிபந்தனைகளே வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து ஜெராக்ஸ் தான் நீங்கள் வந்து இணைக்க போகிறீங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் அசல் சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கக்கூடாது. எல்லாமே ஜெராக்ஸில் வந்து பார்த்தோன்னா அரசு பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து சைன் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் இணைச்சு நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, சென்னை அட்ரஸ் தான். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட்டுன்னு பொறுத்த வரைக்கும் நைன்த்து டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நேர்முக தேர்வுக்கு மட்டும்தான் வந்து உங்களை கூப்பிட போகிறாங்க. ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க எல்லாத்துக்கும் நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருந்தால் தனித்தனியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து வயது வரம்புனா குறைந்தபட்சம் வந்து பதினெட்டு, அதிகபட்சமாக வந்து நீங்கள் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். மொத்தமாக ஒரு நாலு விதமான டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன டைப்னா வந்து சுயம்பாகி கேட்டகிரி, மின் பணியாளர் கேட்டகிரி, பகல் காவலர், இரவு அதாவது திரு திருவழகு, இந்த மாதிரி கேட்டகரி கொடுத்துருக்காங்க. சுயம்பாகி கேட்டகரிக்கு வந்து சேலரி வந்து பாருங்கள் பதிமூணாயிரத்தி இரநூறுலேருந்து நாற்பத்தோராயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் திருக்கோயிலோட பழக்க வழக்கங்கள் படி நெய்வேத்தியம், பிரசாதம் தயாரிக்க வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து மின் பணியாளர் கேட்டகரிக்கு பன்னெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். இந்த வேலைக்கு வந்து அரசு இல்லைனா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திடம் மின்வாரிய தொழில்துறை பயிற்சிக்கான சான்றிதழ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அதாவது ஐடிக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பி சான்றிதழுமே நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பகல் காவலருக்கு வந்து பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி திருவழகு கேட்டகரிக்கும் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு வந்து பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள்.
ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.